வணக்கம் ஐடியர் மக்களே. சமீபத்தில் திருச்செந்தூர் முருகன் தரிசனத்துக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அதை பற்றி பல ஷார்ட்ஸ் போட்டேன். மக்கள் நல்ல ஆதரவுகள் கொடுத்தீங்க, நிறையா பார்த்துருக்குறீங்க. அதெல்லாம் சம்மப் பண்ணி இது வந்து ஒரு டீட்டெயில்டு வீடியோ. அதாவது திருச்செந்தூர் முருகன் தரிசனம் பண்ண போகிற ஒவ்வொருவரும் காண வேண்டிய, தவறாமல் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோங்க இது. ஏன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் நான் சொல்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் மட்டும் பார்த்துட்ருக்காம உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் அனுப்பி அவங்களும் திருச்செந்தூர் போய் இதில் நான் சொல்கிற டீட்டெயில்ஸை வச்சுக்கிட்டு அவங்களும் திருச்செந்தூர் முருக தரிசனத்துக்கு போயிட்டு எந்த வித சிரமமும் இல்லாமல் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த முருகனுடைய பேரருளை பெற வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அவங்களுக்கும் நீங்கள் அனுப்பணும்னு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொன்னால் எக்மோரில் ஈவினிங் நாலு மணிக்கு ட்ரெயின் கிளம்புது டெய்லி. அது வந்துட்டு சென்னை எக்மோரில் கிளம்புது. திருச்சி, திருநெல்வேலி வழியாக வந்துட்டு ஏழு மணிக்கு போயிட்டு, அதான் திருச்சி, மதுரை, திருநெல்வேலி போய் ஒரு ஏழு மணிக்கு நம்ம திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் ரீச் ஆகுது. அந்த வண்டியில் போகலாம். இல்லைன்னா ரெட் பஸ் இருக்கு இல்லையா, அதில் பல ஆம்னி பஸ் சர்வீசஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் எது ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சாதாரண பஸ்ஸு, ஸ்லீப்பரு, ஏசி பஸ்ஸு, ரொம்ப சொகுசு பஸ்ஸு அப்படின்ட்டு இருக்குது. அதில் நீங்கள் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கிட்டும் போகலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன்கிழமை நைட்டு திருச்செந்தூர் போகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா புதன்கிழமை நைட்டு போயிட்டு அங்கே திருச்செந்தூர் கடலில், கடற்கரையில் படுத்து தூங்கிட்டு அதிகாலையில் எந்திரிச்சு நாழிக்கிணறுன்ற அங்கே இருக்குது, அந்த நாழிக்கிணறுல போய் நீராடணும். நீராடி விட்டு அப்படியே கடலுக்கு வந்து நீராடணும். கடலில் நீராடி விட்ட விட்டு அங்கே தூண்டுகை விநாயகர் கோயில்னு ஒன்று இருக்குது. இது திருச்செந்தூர் முருகன் கோயில் பக்கத்துலேயே அப்படி இருக்குது தூண்டுகை விநாயகர் கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, சூடம் ஏற்றி தலையை சுற்றி தேங்காயை உடச்சி உடைக்கிறாங்க. அந்த இதை முடிச்சுட்டு அப்புறமா நம்ம முருகன் முருகன் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போகணும்.
பேட்ரி கார் வசதிகள் இருக்குது. கொஞ்சம் கை கால் முடியாதவங்க, முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பேட்ரி கார் வசதி இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காது குத்து, முடி காணிக்க இதெல்லாம் பண்ணணும் இல்லையா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காது குத்து முடி காணிக்கைக்குன்னு தனி பிளாக் இருக்குது. அதே மாதிரி அங்கே லாக்கர் ரூம் இருக்குது. அந்த லாக்கர் ரூமில் நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு லாக் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த காது குத்து கிளம்புறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணணும், ஐம்பது ரூபாய்க்கு சீட் ஐம்பது ரூபாய்க்கு சீட்டு தருவாங்க. ஒரு தேங்காய் ஒரு பழம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்து காது குத்திக்கலாம். முடி காணிக்கை வந்து முற்றிலும் இலவசம். அதுக்கு டோக்கன் வாங்கிட்டு முடி காணிக்கை கொடுத்துர்லாம். காலையில் ஆறு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் முடி காணிக்கை கொடுக்கப்படுகிறது. லாக்கர் ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு ஒரு பத்து ரூபா வாங்கிக்கிறாங்க. ரொம்பலாம் வாங்குறது கிடையாது, பத்து ரூபா தான். அப்புறம் நம்ம தங்கறதுக்கு ஜெயந்திநாதர், வேலவன், செந்தில் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி இலவசமாக தங்கும் விடுதிகள் இருக்குது, அங்கே தங்கிக்கலாம். அன்னதானம் அடுத்து சிறப்பாக சொல்லணும்னா அன்னதானத்தை சொல்லணும். சிறப்பான ஒரு அன்னதானத்தை மிக சுவையான ரெண்டு மூணு காய்கறி, சாம்பார், ரசம், அப்பளம், பாயசம் இது மாதிரி வச்சுட்டு ஒரு அருமையான விருந்து படைக்கிறாங்க. அன்னதானம் அதை சாப்பிட்லாம். மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா, நம்ம மொபைல் ஃபோன் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மொபைல் ஃபோனை வந்துட்டு நீங்கள் உள்ளெல்லாம் கொண்டுகிட்டே போக முடியவே முடியாது. அங்கே அதுக்குன்னு ஒரு லாக்கர் ரூம் இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம மொபைல் ஃபோனை பாதுகாப்பாக வைக்கிறாங்க. அதுக்கு பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ரைட்டுங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு முருகனை போய் தரிசனம் பண்ணணும். பண்ணிவிட்டு வெளியில் வர்றப்போ அந்த தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வர்ற இடத்துலையே பார்த்திங்கன்னா பன்னீர் இலை விபூதி கொடுக்குறாங்க. அந்த பன்னீர் இலை விபூதி வந்து மிக மிக விசேஷமானது. முருகனுடைய பன்னீர் கைகளை குறிக்கிற அந்த இலையில பார்த்திங்கன்னா பன்னிரு நரம்புகள் இருக்கும். அதுதான், அதனால தான் பன்னீர் இலை விபூதி. அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம். பழனியில் பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க, ரொம்ப விசேஷம் இல்லையா? அது மாதிரி திருச்செந்தூர் பஞ்சாமிர்தமும் அங்கே கொடுக்குறாங்க. அதை கேட்டு வாங்கிட்டு வரணும். ரொம்ப சுவையாக இருக்குது அந்த பஞ்சாமிர்தம். இப்போது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு அங்கே திருச்செந்தூர் கடற்கரையில் படுத்து உறங்கி விட்டு அதிகாலையில் எந்திரிச்சு மேலே சொன்னோம் இல்லையா, நாழி கிணறு நீராடல், கடல் நீராடல், அந்த மாதிரி அந்த அதன்படி அந்த தரிசனங்கள்லாம் முடிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணுறது மிக மிக சால சிறந்தது. முருகன் எம்பெருமான் முருகன் உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுவார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் போயிட்டு இங்கே இதில் சொன்ன தகவல்களை வச்சுக்கிட்டு எளிதாக சிரமமே இல்லாமல் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.